கடலுக்கும் சங்ககால தமிழருக்குமான உறவு மிகவும் நெருக்கமானது. இதற்கு சான்றாக கடல் குறித்தும் மரக்கலம் குறித்தும் பல சொற்கள் தமிழ் மொழியில் வழங்கி வந்திருக்கின்றன. கடலை குறிப்பிடுவதற்கு பறவை, ஆழி, புணரி, ஆர்கழி, முன்னீர் என்பன போன்ற சொற்களும், கப்பலை குறிக்குமாறு ஓடம், கலம், மரக்கலம், தோணி, மிதவை, நாவாய், திமில், அம்பி, கட்டுமரம், வத்தை, வள்ளம், தெப்பம், ழங்கி, பட்டுவா, வங்கம், நீருர்தி முதலிய சொற்களும் சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. மேலும் தமிழில் இருக்கும் கட்டுமரம், நாவாய் என்ற சொற்களே ஆங்கிலத்தில் கேட்டமரான், நேவி என்று அதே பொருளில் அழைக்கப்படுகின்றன. எனவே கடலை பற்றிய புரிதலுக்கும் கப்பல் கட்டும் தொழில்நுட்பத்திற்கும் தமிழர்களே உலகிற்கு முன்னோடியாக இருந்துள்ளனர் என்பது விளங்குகிறது. கடலில் கப்பலை செலுத்துவதற்கு காற்றின் போக்கை பற்றிய அறிவும் துறைமுகங்கள் பற்றிய தெளிவும் இருத்தல் அவசியம். தமிழர்கள் இவை இரண்டிலும் தேர்ந்தவர்களாக இருந்தனர். இயற்கையாகவே தமிழக கடற்கரை அமைப்பு துறைமுகங்களை பண்படுத்தி உருவாக்கி வைத்தனர். சங்க காலத்தில் தொண்டி, காவிரி பூம்பட்டினம், அழகன்குளம், கொற்கை, வஞ்சி, முசிறி, பூம்புகார் போன்ற பல துறைமுகங்கள் இயங்கி வந்ததற்கு இலக்கியம் மற்றும் தொல்லியல் சான்றுகள் உள்ளன. இவையே தமிழரின் கடல்சார் தொழில்நுட்பத்திற்கு சான்றாகின்றன. ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் ஒரு குறிப்பிட்ட திசையில் வீசுவது பருவக்காற்று எனப்படும். அவ்வாறான காற்றே பழைய காலத்தில் கடலில் பயணம் செய்ய உறுதுணையாக இருந்தது. காற்றின் போக்கை கணித்து அதன்படி கப்பல்களை இயக்குவதில் தமிழர்கள் வல்லவர்களாக இருந்தனர். காற்றின் ரகசியத்தை அறிந்த தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் பயணத்தை தொடங்கினால் எண்ணியபடி குறிப்பிட்ட இடத்தை குறித்த நாளில் அடையலாம் என்ற அனுபவ அறிவு பெற்று பயணம் செய்தனர் என்பதை இலக்கியங்கள் உணர்த்துகின்றன. உதாரணமாக கலங்கரை விளக்கம் பற்றிய குறிப்புகள் பெரும்பாணாற்றுப்படையில் உள்ளன. மேலும் கரிகாலன் நளியிரு முன்னீர் நாவாயோட்டி வழி தொழிலாண்ட உறவோன் உம்பல் என பாராட்டப்பட்டான். இதன் மூலம் காற்றின் போக்கை அறிந்து கப்பலோட்டும் திறமை தமிழர்களிடம் பழங்காலம் தொட்டே இருந்து வந்துள்ளது தெளிவாகிறது. கிறிஸ்து முன்னர் 200ஆம் நூற்றாண்டில் கிரேக்கத்தில் வாழ்ந்த அறிஞர் ஆர்கிமிடீஸ் நீரில் கப்பல்கள் மிதக்கும் அறிவியலை எடுத்துரைத்தார். ஆனால் அவர் வாழ்ந்த அதே சமயத்தில் தமிழர்கள் அந்த அறிவியலை செயல்படுத்திக் கொண்டிருந்தனர். பின்வரும் இலக்கிய சான்றுகள் இதை உறுதி செய்கின்றன. தமிழகத்தில் கப்பல்கள் பெரும்பாலும் வணிகத்திற்காகவே இயக்கப்பட்டன. எனவே கப்பலில் இருந்து சரக்குகளை ஏற்றுவதற்கும் இயக்குவதற்கும் ஆறுகள் கடலில் கலக்கும் முகத்துவாரங்களை பயன்படுத்தினர். அவை கழிமுகங்கள் என்று அழைக்கப்பட்டன. முன்துறை இலங்குமுத்து உரைக்கும் எயிறுகெழு துவர்வாய் என்னும் 500 வரிகள் உணர்த்துகின்றன. இம்முன்துறையில் பொருட்களுடன் உள்ள எடை கூடிய கப்பல்கள் நங்கூரமிட்டு பாய்மரத்தை மடக்கி வைத்திருக்கும் என்பதை தூங்கு நாவாய் துவன்றிருக்கை என்று பட்டினப்பாலை குறிக்கிறது.
புறம் கூம்போடு மீம்பாய் கலையாது புகார் புகுந்த பெருங்கலம் இவை அனைத்தும் கப்பலின் எடை மற்றும் காற்றின் போக்கிற்கு ஏற்ப பாய்மரங்களை இயக்கும் விதம் பற்றி தமிழரின் தொழில்நுட்ப அறிவை பறைசாற்றும் பாடல் வரிகளாகும். கப்பல் கட்டுவதிலும் தமிழர்கள் வல்லவர்களாக இருந்துள்ளனர். கப்பல் கட்டிய தச்சர் களம் புனர் கம்மியர் எனப்பட்டனர். தமிழ் இலக்கியங்களை பொறுத்த மட்டில் 18 வகையான கலங்கள் இருந்ததாக அறியப்படுகிறது. அவற்றை கட்டுமர வகை, தோணி வகை, வள்ளம் வகை என பாகுபடுத்தியுள்ளனர். கட்டுமர வகை கலங்கள் மீன்பிடித்தலுக்கும் புனல் விளையாட்டுக்கும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. தெப்பம், மிதவை, புனை, பரிசல் ஆகியன தமிழ் இலக்கியங்களில் கூறப்படும் கட்டுமரங்கள் ஆகும். கட்டுமரங்களின் போதிய பாதுகாப்பின்மையை கருத்தில் கொண்டு தோணி, படகு, சோங்கு, ஓடம், முடுகு, கைப்பரிசு ஆகியவை உருவாக்கப்பட்டன. இவற்றை மீன்பிடிப்பதற்கும் புனல் விளையாட்டிற்கும் கடற்போருக்கும் முத்துக்குளித்தலுக்கும் பயன்படுத்தியதாக அகநானூறு, குறுந்தொகை மற்றும் புறநானூறு ஆகிய இலக்கியங்கள் கூறுகின்றன. ஆனால் இவை அனைத்தும் நீண்ட தூர பயணத்திற்கு ஏற்றவையாக இல்லை என்பதால் பெரிய கலங்களை மரக்கலம், நாவாய், வங்கம், மதலை, கப்பல், அம்பி, திமில் போன்ற பெயர்களில் உருவாக்கினர். தமிழர் கப்பற்கலையில் சிறந்து விளங்கியதுடன் தொன்மையானவர்களாக இருந்துள்ளார்கள் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. தமிழரின் கப்பல் கலைக்குச் சான்றாக தொல்லியல் சான்றுகளும் கிடைத்துள்ளன. நாகை கடற்கரையிலிருந்து 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும் அதில் உள்ள எழுத்துக்கள் சங்கத்தமிழ் எழுத்துக்களுடன் ஒத்துப்போகின்றன என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதேபோல ஆஸ்திரேலியா கடல் பகுதியில் கடல் அகழ்வாராய்ச்சியில் போது மிகப்பெரிய சரக்கு கப்பல் கண்டுபிடிக்கப்பட்டது. அக்கப்பலை ஆராய்ந்து பார்த்ததில் 2500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் அது தமிழருடையது என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் 1811இல் லெப்டினன்ட் வாக்கர் என்ற ஆங்கிலேயர் பிரிட்டிஷ்காரர்கள் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மராமத்து செய்து தீர வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களுக்கு 50 ஆண்டானாலும் பழுது பார்க்கும் அவசியமில்லை என்று வியந்து கூறியுள்ளதாக அறியப்படுகிறது. தமிழரின் தொழில்நுட்ப அறிவை போற்றுவதற்கு வார்த்தைகளே இல்லை.